நம்மளை ஹெல்த்தியாக பார்த்துக்கிறதுக்கான நிறைய பொருட்கள் நம்ம வீட்லேயே இருக்குது. அதை வச்சு ஒரு சூப்பரான டீடாக்ஸ் ட்ரிங்க் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். immunitybooster ட்ரிங்க்னு சொல்லலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா weightloss பண்ணுறவங்க ரெகுலராக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும், இம்யூனிட்டி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு செவன் டேஸ் எடுத்துக்கோங்க. இதை செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம எடுத்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பசு மஞ்சள். பசு மஞ்சள் கிடைக்கும் போது வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கிராம்பு மூணு எடுத்திருக்கோம். இஞ்சி துருவினது ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட் வந்துட்டு ஜாஸ்தி இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஏலக்காய் தூள் நம்ம வந்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இல்லை டைரெக்டாக ஒரு ஏலக்காவை விதை சேர்த்துட்டு விதையோடு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ்க்காகட்டும், இம்யூனிட்டி பூஸ்டருக்காகட்டும். மிளகு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போது தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஹாஃப் டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு கப் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, இஞ்சி துருவினது, மஞ்சள் துருவினது, ஏலக்காய், மிளகுத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்துட்டு அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட போகிறோம். மஞ்சள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பட் நல்லதுன்றதுக்காக நம்ம டெய்லியுமே எடுத்துக்க முடியாது. நீங்கள் டீடாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வா மாசத்துல ஒரு வாரம் மட்டும் செவன் டேஸ் ரெகுலராக இது வந்து மார்னிங் ட்ரிங்காவோ இல்லை நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ட்ரிங்காவோ எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒன் வீக் அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒன் மந்த்க்கு அப்புறம் அகைன் நீங்கள் ஒன் வீக் குடிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அளவுக்கு மிஞ்சி போனாலும் வந்து உங்களுக்கு அது வந்து சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். அதனால அளவாக எடுத்துக்கிறது எப்போவுமே நல்லது. ஸோ ஒன் வீக் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். weightloss பண்ணுறவங்க இதோட அளவெல்லாம் கொஞ்சமாக குறைச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ் எடுக்கும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இம்யூனிட்டி மெயினாக வந்து பூஸ்டப் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி கூடுறதுனால உங்களுக்கு நிறைய இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கோல்டு இஷ்யூஸ் இருக்கவங்க தாராளமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. டெய்லியும் டீ காஃபியே குடிக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் எந்த ஸ்வீட்னஸும் சேர்க்கலை. ஸ்வீட்னஸ் சேர்க்காமே நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். ஒரு கஷாயம் மாதிரி நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதி வந்து அரை டம்ளர் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இப்போ வடிகட்ட போகிறோம். இப்போ நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதில் ஹாஃப் கிளாஸ் ஆஃப் இது வர வரைக்கும் தான் நான் வந்துட்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ட்ரிங்க் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.